என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று ஒரு அவசர செய்தியோடு வந்திருக்கின்றேன். உன்னை பற்றி உனக்கே தெரியாத ஒரு ரகசியத்தை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். இனிமேலும் இந்த கருப்பனால் இதை மறைக்க முடியாது. இதை தெரிந்து கொள்ளாமல் நீ இருப்பது சரியும் கிடையாது. அதனால் என்னவென்று உனக்கு சொல்லிவிட உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று உனக்கு உணர்த்திவிட இந்த கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ளும் இந்த நேரம் கருப்பன் உன் வாழ்க்கையை உன் கைகளில் சரியாக ஒப்படைக்க வரும் நேரம். உன் வாழ்க்கையில் உனக்கு தெரியாமலேயே ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. இது ரகசியமாகவே உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கருப்பனுக்கு எப்பொழுதுமே தன் பிள்ளைகளை பற்றி பேச வேண்டும் என்று நினைக்கும் பொழுது மனதிற்குள் அத்தனை சந்தோஷம் பொங்கி வருகிறது. ஆனாலும் என் பிள்ளை உனக்கு மட்டும் மனதில் எப்பொழுதுமே ஒரு குழப்பம் இருந்து கொண்டே இருக்கின்றது. எதையாவது நீ எண்ணிக்கொண்டு கலக்கமடைந்து கொண்டிருக்கின்றாய். எதையாவது யோசித்து கொண்டு நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உனக்காக எப்பொழுதுமே இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களில் இருந்தும் நான் உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் நீ என்னை உணராமல் வேதனையோடு நிற்கும் பொழுது இதை காண்கின்ற இந்த கருப்பனுக்கு சற்று மனக்கவலைதான். சரி என் பிள்ளையே, எப்பொழுதுமே பணத்தை நாம் சிக்கனப்படுத்தும் பொழுது இந்த வாழ்க்கை இனிக்கும். வார்த்தைகளை நாம் சிக்கனப்படுத்தும் பொழுது நம்மை சுற்றி இருக்கின்ற உறவுகள் நமக்கு நிலைக்கும். இதுதானே உண்மை. அப்படியானால் நம்மை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையுமே நாம் சரிவர உணர வேண்டிய நேரம். நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நாம் சரிவர புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். என் பிள்ளையே, கருப்பன் எப்பொழுதுமே உன்னை தேடி வரும் பொழுது எதற்காக நீ இவ்வளவு கவலைப்படுகிறாய் என்று நானும் பார்க்கத்தான் செய்கின்றேன். உன் வாழ்க்கையில் மறைந்து கிடக்கின்ற இந்த ரகசியத்தை தெரிந்திருந்தால் வேண்டுமானால் ஒருவேளை நீ இது போன்று யோசிக்காமல் கவலைப்படாமல் இருந்திருப்பாயோ, நீ இது போன்று யோசிக்காமல் வேதனைப்படாமல் இருந்திருப்பாயோ என்றுதான் இந்த கருப்பன் நான் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். என் தங்கமே, எப்பொழுதுமே இந்த ரகசியம் எல்லோருக்கும் சட்டென்று தெரிந்து விடுவது கிடையாது. யாருக்கு தெய்வத்தின் அருள் முழுமையாக இருக்கின்றதோ, யாருக்கு தன்னை சுற்றி தெய்வம் வருவதை முழுமையாக புரிந்து கொள்ள முடிகின்றதோ அவர்களால் மட்டுமே இதையெல்லாம் தெரிந்து கொள்ள முடியும்.
உண்மையில்லாத உறவுகளிடம் நெருங்குவதை விட தள்ளி இருப்பது நல்லது. இது எப்பொழுதுமே நீ புரிந்து வைத்திருக்க வேண்டும். என் குழந்தையே, அமைதியாக இருப்பது கடினமாக இருந்தாலுமே ஒரு முறை நீ அமைதியாக இருந்து பார்த்தால் உனக்கே அது பழகத் தொடங்கிவிடும். எந்த விஷயமும் அப்படித்தான். ஆரம்பிக்கும் பொழுது கடினமாக இருக்கும். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அது உனக்கு பழக்கமாகிவிடும். இவ்வளவுதானே என்ற எண்ணம் உனக்குள் தோன்றிவிடும். இதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, தங்க செருப்பாகவே இருந்தாலும் தலைக்கு மேல் அது ஏறாது. நாடு கடத்தினாலும் நாயினுடைய குணம் மாறாது. தெய்வம் வழிகாட்டுமே தவிர ஒருபோதும் உனக்கு ஊட்டிக் கொண்டிருக்காது. இறந்த பிணத்திற்கு அருகே இனி சாகின்ற பிணங்கள் தான் அழுது கொண்டிருக்கின்றது. கடலை தாண்டுவதற்கு ஆசை உண்டு, ஆனால் கால்வாயை தாண்டக்கூட கால்கள் தடுக்கிறது. கரும்பு கசந்தால் அது வாயினுடைய குற்றம். இதுவெல்லாம் நிச்சயமாக நம்மால் மறுக்க முடியாத விஷயங்கள் அல்லவா? இப்படித்தான் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இத்தனை நாளும் நீ அனுபவித்த துன்பங்களும் வேதனைகளும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த இடத்திலும் இந்த கருப்பன் துணை நிற்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் எந்த ஒரு முடிவையும் எடுத்து நாம் தவறான பாதைக்கு சென்றுவிடக்கூடாது. என் குழந்தையே, பழகிய உறவுகள் நம்மை விட்டு பிரியும் பொழுது வரும் வலியை விட இந்த உறவுதானே இத்தனை காலமும் நம்மிடம் பொய்யாக அன்பு காட்டியது என்ற உண்மை தெரிய வரும்போது வருகின்ற வலி மரணத்தை விடவும் கொடுமையான ஒரு வலி என்பதனை நான் அறிவேன். இந்த கருப்பன் இதையெல்லாம் உணர்வதனால்தான் எப்பொழுதுமே உனக்கு ஆதரவாகவும் உனக்கு ஆறுதலாகவும் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். சுற்றி இருக்கின்றவர்களை பற்றி எல்லாம் எண்ணி கலங்காதே. சுற்றி வருகின்ற உண்மைகள் எல்லாம் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ விரும்பியதை உனக்கு சொல்லித்தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ விரும்புகின்ற மாற்றங்களை உனக்கு நடத்தி தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி எல்லாமும் உனக்கு ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நடத்தும் என்பதனை நீ உணர்ந்திடும் நேரம். எல்லா நிலைகளிலும் இருந்து என் பிள்ளை நீ கலங்காது முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் என்ன நடக்கும், நீ எப்படி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் தொலைப்பாய் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் கடந்து நாம் இழந்தது என்னவென்றாலும், நாம் இருக்கக்கூடிய காலங்களில் நாம் எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்னவென்றாலும் அத்தனையிலும் இருந்தும் நாம் எதிர்பார்க்கின்ற இந்த உண்மைகளை நாம் நிச்சயமாக நல்லபடியாக பெற்றுக்கொண்டிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
ஒவ்வொரு நாளுமே நான் உன் கருப்பன் உன் முன்னால் நிற்கும் பொழுது உன்னுடைய அன்றைய சூழ்நிலைகளை நான் பார்க்கிறேன். இன்று எத்தனை கஷ்டங்களை நீ அனுபவித்தாய், இன்று எத்தனை சோதனைகளை நீ தாண்டி வந்தாய், இன்று உன்னை சுற்றி நடந்தது எத்தனை, எத்தனை போலிகளை சந்தித்தாய், எத்தனை உண்மைகளை கைவிட்டாய் என்பதனை எல்லாம் கருப்பன் உற்று நோக்கி கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எல்லா நேரமும் நம் வாழ்க்கை நமக்கு ஒன்று போல இருப்பதில்லை என்பது புரிகிறது. நேற்று சிரித்தாய், இன்று அழுகிறாய், நாளை கொஞ்சம் மனக்கவலையோடு இருப்பாய், நாளை மறுநாள் எல்லாம் சரியாகிவிடும் என்பதனை புரிந்து கொள்வாய். நிச்சயமாக இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொரு விதமான மனநிலைகளை கொடுக்கும் அல்லவா? ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளை உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அல்லவா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு கொடுத்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் என்னவென்று உனக்கு அது புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, இனி எல்லாமுமாக நீ ஒவ்வொன்றையும் நினைக்கும் பொழுது இவை அத்தனையையும் கடந்து நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழத்தான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் எதிலிருந்தும் நாம் பின்வாங்கிவிட நினைக்கக்கூடாது. கருப்பன் உன்னோடு இருக்கும் இந்த காலங்கள் உனக்கு ஒவ்வொரு நிலைகளிலும் உண்மைகளை சரியாக உணர்த்தும். உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களிலிருந்து சரியானபடி உனக்கு உண்மைகளை நடத்தும். கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு கவலை வேண்டாம். என் தங்கமே, எப்பொழுதுமே நீ மனச்சோர்வோடு காணப்படுவதை நிறுத்து. உன்னை நீயே சுறுசுறுப்பாக்கிக் கொள். உன்னை நீயே எப்பொழுதும் யாரென்று உணர பழகு. நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியமில்லை. பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விலகிவிடு. ஏனென்றால் நிம்மதி மிக முக்கியம். உன் வெறுப்புக்கு முதலில் பலியாவது உன் நிம்மதி என்பதனை முதலில் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எப்பொழுது உனக்குள் இருக்கின்ற வெறுப்பு உன்னை விட்டு விலகுகிறதோ அப்பொழுதே நிம்மதியும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை புரிந்து கொள்வாய். தேவையில்லாத விஷயங்களை சிந்திப்பதும் தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசித்து கொண்டிருப்பதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய பல விஷயங்களை என்னவென்று உனக்கு உணர்த்தாமல் சென்றுவிடும். அதனால் இனி நடக்கும் நன்மைகளை புரிந்து உனக்கு கிடைக்கும் எல்லா உண்மைகளுக்கும் நீ தெளிவாக நின்று கொண்டிருந்தால் அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இத்தனை நாளும் நீ தொலைத்ததை எல்லாம் விட்டுவிடு. இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உன் மனதிற்குள் பதியவை. உன்னை யாரென்று உனக்கு நான் அடையாளம் காட்டித் தரும் இந்த நேரம் இனி எக்காரணத்தை கொண்டும் எதையுமே நீ தொலைத்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த நேரம் உனக்கு இதனை கொடுப்பது உன் அப்பன் கருப்பன் நான் எனும் பொழுது என் பிள்ளை, நீ எக்காரணத்தை கொண்டும் எதையுமே விட்டுவிடாதே. மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்று நாம் யோசித்தோமானால் அந்த வாய்ப்புகள் கிடைப்பது சற்று சந்தேகம்தான். அதனால் இதையெல்லாம் உணர்ந்து புரிந்து இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் என்னவென்று தெரிந்து நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சியோடு உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கை கொண்டு வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய துன்பங்கள் எல்லாமுமே தீரத்தான் வேண்டும். உன்னை ஆட்டி படைத்தது எல்லாமும் உன்னை விட்டு விலகத்தான் வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்கு என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அவை எல்லாவற்றையுமே நீ சரிவர புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ பக்குவப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். நல்ல நேரம் உனக்கு எப்பொழுது என்று நீ யோசித்து கொண்டிருக்காமலேயே உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். மேலும் மேலும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையின் சந்தோஷங்களும் உன்னை தொடரும். என் தங்கமே, யாரும் யாரையும் அவ்வளவு குறைவாக மதிப்பிட முடியாது. யாரும் யாரையும் அவ்வளவு எளிதாக மதிப்பிட்டு விட முடியாது. நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் பல இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் நம்மை காயப்படுத்த இவர்கள் நினைக்கிறார்கள் என்றால் இவர்கள் எந்த அளவிற்கு மனதிற்குள் தீய எண்ணங்களை கொண்டவர்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி இருக்கின்ற இந்த நேரம் நமக்கு இந்த வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே எப்பொழுதுமே தெளிவுபடுத்தி கொடுக்கும். எப்பொழுதுமே இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காலம் உனக்கு என்னவெல்லாம் உணர்த்துகிறதோ அது எல்லாமுமே நீ செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையில்தான் என்பதனை புரிந்து கொள். பாவங்களை அதிகமாக செய்திருக்கிறாய் அல்லது உன்னுடைய முன்னோர்கள் அதிகப்படியான பாவத்தை உனக்கு சேர்த்து வைத்திருக்கிறார்கள் என்றால் அதற்குரிய பலன்களை நீ அனுபவிக்கத்தான் வேண்டும். எல்லா நிலையிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நீ எப்பொழுதுமே தெளிவாக உணரத்தான் வேண்டும். இந்த பாவங்களும் புண்ணியங்களும் நிச்சயமாக ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை நடத்துகிறதல்லவா?
புண்ணியங்களை அதிகமாக சேர்த்து வைத்தவர்களுக்கு அந்த புண்ணியத்தின் பலனாக பல நல்ல விஷயங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரம் பாவத்தின் பலனாக பல தீமைகளும் பல தீய விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நடப்பதையெல்லாம் நாம் யோசிக்கும் பொழுது, நமக்கு கிடைப்பதையெல்லாம் நாம் என்னவென்று சிந்திக்கும் பொழுது, அந்த இடத்தில் இதையெல்லாம் நாம் கடந்து நிச்சயமான மகிழ்ச்சியை நாம் பெற்றிட வேண்டும். எந்த இடத்திலுமே எதையுமே நாம் தொலைத்து விடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலுமே எதையுமே விட்டு நாம் வருந்தக்கூடாது. நமக்கு கிடைக்கும் நல்ல வாய்ப்பு நம் வாழ்க்கையை நமக்கு நல்லபடியாக மாற்றும். அவமானங்களுக்கு ஒருபொழுதும் பதிலளித்து கொண்டிருக்காதே. உன்னை அவமதிப்பவர்களினுடைய முக்கியமான நோக்கம் உன்னை சிந்திக்காமல் செயல்பட வைப்பதுதான். அதாவது நீ யோசித்தால் ஜெயித்து விடுவாய். அதனால் உன்னை யோசிக்க விடாமல், எந்த ஒரு காரியத்தையும் உன்னை சிந்திக்க விடாமல் அரைகுறையாக உன்னை முடித்து வைக்கத்தான் இது நடக்கிறது. அமைதியாக இருந்து நீ அவர்களை ஏமாற்ற பழகு. நீ அமைதியாக இருந்தாலே அவர்களை ஏமாற்ற பழகி விடுவாய். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ உண்மை என்று புரிந்து விடுவாய். உன்னை தேடி வரும் எல்லா மாற்றங்களையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். கருப்பன் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும், இந்த கருப்பன் எதையெல்லாம் உனக்கு நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும், அவை அத்தனையிலுமே என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியை பெறக்கூடிய நேரம் உனக்கு எல்லாமுமே சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கருப்பனின் அன்பு உனக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும். இந்த கருப்பனின் அன்பு எப்படிப்பட்ட உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் நினைத்தால் உன் வாழ்க்கையில் அவ்வளவு மாற்றங்கள் உனக்கு நடக்கும். ஆனால் அந்த மாற்றங்களை தருவதற்கு சில காலம் தாமதம் எடுத்துக்கொள்வதற்கு என்ன காரணம்? அந்த மாற்றங்கள் நடப்பதற்கு சில காலம் தாமதித்து நாம் ஒரு விஷயத்தை செய்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? எல்லாவற்றிற்கும் காரணம் நீ பெறக்கூடிய அனுபவங்கள் உன் வாழ்க்கையை பக்குவப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான். நீ தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகச் சரியானதொரு புரிதலை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தக்கூடாது. காரணமில்லாமல் எந்த ஒரு சூழ்நிலை கண்டும் என் பிள்ளை நீ பதறக்கூடாது. உனக்கு நடக்கும் ஒவ்வொன்றும் இனி நல்லதையே நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, கருப்பன் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் மறைந்து கிடக்கின்ற ரகசியம் என்னவென்று தெரிந்து கொள்ள என் பிள்ளை நீ ஆர்வமாக இருக்கிறாய் அல்லவா? என் பிள்ளையே, உன்னை சுற்றி சுற்றி இருந்து வேண்டும் என்றே இந்த மனிதர்கள் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை எல்லாம் கெடுத்து விட்டார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உன்னால் எதுவும் முடியும், உன்னால் எதையும் சாதிக்க முடியும். நீ பல வெற்றிகளை கண்ட ஒரு வம்சத்தில் பிறந்த குழந்தை. எவ்வளவு பெரிய தோல்விகளாக இருந்தாலும் அதையெல்லாம் தூசு போல தகர்த்தெறிந்து விட்டு அந்த இடத்தில் வெற்றியை பெறக்கூடிய அத்தனை மன வலிமையையும் பெற்றவர்களினுடைய வம்ச வழியில் பிறந்த குழந்தை. ஆனால் இவர்கள் உன்னை சுற்றி இருந்து எப்பொழுதுமே உனக்குள் எதிர்மறையான விஷயங்களையே கொடுத்து உன்னை எந்த காரியத்தையும் செய்ய விடாமல் தடுத்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் நீ நினைத்தால் மிக பெரிய வெற்றியை பெற முடியும். நீ நினைத்தால் பெரிய பெரிய சாதனைகளை எல்லாம் புரிய முடியும். நீ யோசிப்பதை எல்லாம் உன்னால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நடத்தி தர முடியும். நீ கடந்து வந்த பாதைகள் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் உன்னால் நிச்சயமாக நிறைவாக மீட்டெடுக்க முடியும். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையுமே என்னவென்று புரிந்து கொள்ளக்கூடிய மன வலிமையும் மனப்பக்குவமும் உனக்குள் இருக்கிறது. ஆனால் உனக்கு எதுவுமே தெரியாது என்று சொல்லி சொல்லியே எந்த ஒரு விஷயத்திலும் உன்னை அடுத்த நிலைக்கு செல்ல விடாமல் இவர்கள் தடுத்து வைத்திருக்கிறார்கள். நான் இனியும் தாமதிக்க கூடாது என்று நினைத்ததற்கு இதுதானே காரணம். உன்னால் முடியாது என்று சொல்லியே உன்னை எல்லா விஷயங்களிலும் இருந்து முடக்கிவிட்டார்கள். இனிமேலாவது உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள். உன்னை தேடி நான் சொல்வது என்னவென்று நீ உணர்ந்து கொள். என் குழந்தையே, எல்லோர் வாழ்க்கையிலும் ஏக்கம் இருக்கத்தான் செய்கிறது. எல்லோர் வாழ்க்கையிலும் ஏமாற்றம் ஒன்று இருக்கத்தான் செய்கின்றது. சந்தோஷம் என்றால் என்னவென்றே தெரியாத நிலை இங்கு பலருக்கும் இருக்கத்தான் செய்கின்றது. சந்தோஷத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லாதபடி ஒவ்வொன்றும் நடக்கத்தான் செய்கின்றது. சலிக்காமல் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஒரு புன்னகையை மட்டும் வெளியே கொடுத்து இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் நிச்சயமாக அந்த நம்பிக்கை உனக்கு எல்லாவற்றையும் கொடுத்து உதவ வேண்டும். இனி என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, நீ ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் உனக்கு நல்லபடியான மகிழ்ச்சியை கொடுக்கத்தான் செய்யும் என்பதனை மறந்து விடாது. எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை எண்ணி நீ பதறிக்கொண்டிருக்காதே. உனக்கு என்ன நடக்க வேண்டும், எப்பொழுது நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அது அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தே தீரும். அது அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றியே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நாம் எதிர்பார்த்தது போல எதுவுமே நடக்கவில்லை என்றாலும் இனி நடக்கும் ஒவ்வொன்றும் உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உனக்கு சரியாக கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்லவை என்றும் உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு நடக்கத்தான் வேண்டும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் சரியாக கொடுக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்கள் எல்லாமும் உன்னை விட்டு விலகி உனக்கு பல நன்மைகள் தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி என்னாலுமே என் பிள்ளை நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் மகிழ்ச்சியோடு மீட்டெடுக்க வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சந்தோஷம் என்பது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்றால் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென நான் நடத்துவதை நீ உணரும் பொழுது, உனக்கென்று நான் தருவதை என்னவென்று நீ புரிந்து கொள்ளும் பொழுது, கருப்பன் இருக்கும் வாழ்க்கை உனக்கு எல்லா வகையிலும் சரியான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சரியான முறையில் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த தருணங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையின் மகிழ்ச்சியை ஒட்டுமொத்தமாக உனக்கு நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இவை எல்லாமுமே உன்னை மகிழ்ச்சிப்படுத்தி உன்னை வாழ வைக்கும் என்பதுதான் உண்மை. இவை எல்லாமுமே உனக்குள் இருக்கின்ற அத்தனை மாற்றங்களையும் உனக்கே உனக்கென நடத்தும் என்பதுதான் உண்மை. சட்டென்று ஒரு நொடியில் எல்லாமுமே உனக்கு மாறும். கருப்பன் இருக்கும் பொழுது உன் நம்பிக்கை உனக்குள் இருந்து வெளிவந்து நிச்சயமாக அத்தனை விஷயங்களையும் உனக்கு நடத்தும். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உன் இஷ்டம் போல வாழ்ந்துவிடு. பிறர் சொல்லை கேட்டு உன்னுடைய ஆசைகளை ஒருபோதும் அடமானம் வைத்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.